உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் அன்னையர்களை ஆராதிக்க, தாய்மையை போற்ற, அம்மாக்களை கொண்டாடவிருக்கும் ஓர் பிரம்மாண்ட நிகழ்வு.
தாய்மைங்கிறது ஒரு வார்த்தை இல்லை, அது ஒரு உணர்வு.
ரெண்டு ஆம்பளை பையங்கள் பார்க்கவே பார்க்காது, ஒருத்தி தான்.
உண்மையாக சொன்னால் வெக்கமாக இருக்கு. கையில் அந்த ஆவி படுற சூடு படுறதுக்கே ஒரு ரூபா பத்தாது.
ஏதோ கூலிக்காரெல்லாம் பத்து ரூபா கொடுத்து பத்து இட்லி சாப்பிட்டு போகணுன்னே விட்டுட்டு.
நான் இன்னைக்கு வந்து இந்த உயிரோட நிற்கிறேன்னா அந்த குழந்தை கொடுத்த உயிர் தான். அந்த குழந்தைக்கு நான் தலை வணங்கி.
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாய்.
இவங்கெல்லாம் அம்மான்லாம் சொல்ல முடியாது, தெய்வம் தான் சொல்லணும்.
ஹண்ட்ரட் அண்ட் ஒன் சைல்டோட பேர் ஐஸ்வர்யா இருந்தது.
எந்த மாணவர்களுக்கும் ஒரு சின்ன அடி கூட இல்லைன்றதுதான் கடவுள் எனக்கு கொடுத்த பெரிய வரமா நினைக்கிறேன்.
இந்த ஒரு விருதை வந்து நான் வாங்கினாதான் எங்கள் அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
ஏதோ ஒரு உறவுகளாக இருந்து நான் இன்னைக்கு வரலையும் ஒன்பதாயிரம் பாடி கிட்ட அடக்கம் பண்ணியிருக்கேன் என் சொந்த செலவில்.
காட்டி விரல பிடிச்சி ஆக்காஞ்சா சொல்லி கொடுத்தேன்.
ஒரு ஆர்ஃபனுக்கும் ஒரு ஃபேமிலியை உருவாக்கி கொடுக்கறதுங்கிறது ஒரு சாதாரண முயற்சி இல்லை.
இந்த ட்ரெஸ் நம்மளை மானத்தை காப்பாற்றும். நம்ம நம்ம இன்னும் பொண்ணுக்காச்சும் வாழணும்.
தாயுமானவள் சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.